2025-26 ஆண்டிற்கான தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இரண்டாவது முறையாக அவருடைய அந்த பட்ஜெட்டை இன்று தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தல் வர இருக்கிறது. அதன் காரணமாக இந்த பட்ஜெட் ஒரு முழுமையான பட்ஜெட்டாக இருக்கும் என அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த பட்ஜெட்டில் பல்வேறு அறிவிப்புகள் வரும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்புகளும் அதிக அளவில் இருந்தது. இல்லை, இன்றைய பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் என்ன, அறிவிப்புகள் என்ன, என்னென்ன திட்டங்களுக்கெல்லாம் எவ்வளவு கோடி ஒதுக்கப்பட்டிருப்பது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். முதற்கட்டமாக சென்னைக்கு அருகே 2000 ஏக்கர் பரப்பளவில் ஒரு நகரத்தை உருவாக்குவோம் என்கின்ற ஒரு அறிவிப்பை இன்றைய பட்ஜெட்டில் வெளியிட்டிருக்கிறார்கள். சென்னையிலிருந்து சற்று தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு 2000 ஏக்கர் தேர்வு செய்யப்படும். அங்கு புதிதாக கட்டடங்கள் கட்டப்படும், அதாவது குடியிருப்புகள் கட்டப்படும், அங்கு சாலை வசதிகள் ஏற்படுத்தப்படும், மேலும் அங்கு பூங்காக்கள் அது போன்ற ஒரு புதிய நகரத்தை உருவாக்குவதற்கான திட்டமிடல் என்பது தற்போது இன்றைய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை நகரத்திலிருந்து அந்த புதிதாக உருவாக இருக்கக்கூடிய அந்த நகரத்தை மெட்ரோ மூலமாக இணைப்பதற்கான திட்டம் இருப்பதாகவும் இன்றைய பட்ஜெட்டில் நிதியமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதே போலவே அரசு ஊழியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக, அதாவது கொரோனா காலத்திற்கு பிறகாக அவர்களுக்கான EL ETA விடுப்புக்கான அந்த சரண்டர் பணபலன் வழங்கப்படாமல் இருந்தது. அந்த அறிவிப்பை இனிமேல் வழங்கப்படும் என்கின்ற அறிவிப்பையும் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அரசு ஊழியர்களுக்கான அந்த EL ETA விடுப்புக்கான பணபலன் சரண்டர் கிடைக்கும் என்கின்ற அறிவிப்பையும் அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் மேலும் புதிதாக 10 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் அமைக்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தமிழகத்தில் 163 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இருக்கின்றன. மாவட்டந்தோறும் அரசியல் கலை கல்லூரிகளினுடைய தேவைக்கு ஏற்ப அதிகப்படுத்தப்பட்டு வருவதாக நிதியமைச்சர் குறிப்பிட்டிருந்த நிலையில மேலும் கூடுதலாக 10 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தமிழகத்தில் வரப்போகிறது என்கின்ற அறிவிப்பையும் நிதியமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைப்பதற்கான அறிவிப்பையும் தமிழ்நாடு பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த பரந்தூர் விமான நிலையத்தினுடைய அந்த பணிகளையும் விரைந்து மேற்கொள்வதற்கான அந்த அறிவிப்பும் இன்றைய பட்ஜெட்டினுடைய உரையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி பயிலும் பொழுது மடிக்கணினி திட்டம் இருந்தது. கடந்த ஆட்சிகளின் போது கடந்த அரசு மூலமாக இலவச மடிக்கணினி திட்டம் மூலமாக அவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டு வந்தது. மீண்டும் இன்றைய அறிவிப்பில் 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி அல்லது கையடக்க கணினி, லேப்டாப் அல்லது டேப் வழங்குவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். 20 லட்சம் மாணவர்கள் இதன் மூலமாக பயனடைவார்கள் என்கிற அறிவிப்பும் தற்போது வந்திருக்கிறது. குறிப்பாக நாம் பார்க்கும் பொழுது இங்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் டிராபிக் சூழல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக நாம் பார்க்கப்படக்கூடிய பகுதி வேளச்சேரி சாலையிலிருந்து குருநானக் கல்லூரி செல்லக்கூடிய அந்த பகுதி வரைக்கும் ஒரு உயர்மட்ட பாலம் அமைப்பதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ECR சாலையை பொறுத்த வரைக்கும் 4 வழி சாலைக்கான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. திருவான்மியூரிலிருந்து உத்தண்டி வரைக்கும் உயர்மட்ட 4 வழி சாலை ஒன்று அமைக்கப்பட இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த கோவளம் பகுதியில் வெள்ள நீர் வடியக்கூடிய அந்த பகுதி வடிநில பகுதி இருக்கிறது. அந்த வடிநில பகுதியில் புதிய நீர்த்தேக்கம் ஒன்றை அமைப்பதற்கான அறிவிப்பையும் இன்று வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக சென்னையினுடைய நீராதாரமாக ஆறாவதாக ஒரு நீர்த்தேக்கம் உருவாக இருப்பதாகவும் நீதித்துறை அமைச்சர் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான மழை வெள்ள நீர் கடலில் கலந்து வீணாகிறது, அவற்றை குடிநீராக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற பல்வேறு கோரிக்கைகள் இதற்கு முன்னதாக இருந்தது. அதே போலவே அந்த கோவளம் அருகே இருக்கக்கூடிய அந்த வடிநில பகுதிகளில் நீர்த்தேக்கம் ஒன்றை கட்டி அதன் மூலமாக சென்னையினுடைய குடிநீர் ஆதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு இடங்களில் அந்த ஐடி பூங்காக்கள், அதாவது ஒசூர் மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் ஐடி பார்க்குகள் கட்ட எடுப்பதாகவும் புதிய ஐடி பூங்காக்கள் வரும் எனவும் நிதித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மகளிர் உரிமை தொகை தற்போது 1,15,00,000 மகளிருக்கு வழங்கப்பட்டு வருவதாக நிதித்துறை அமைச்சர் சட்டப்பேரவையில் பட்ஜெட் உரையின் போது குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல மேலும் தகுதி இருந்தும் அந்த விண்ணப்பிக்கக்கூடிய தகுதி இருக்கிறவர்கள், மகளிர் உரிமை தொகையை பெறாதவர்கள் மீண்டும் விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் எனவும் இன்றைய சட்டப்பேரவையில் பட்ஜெட்டின் போதே நிதித்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். மேலும் பெண்களுக்காக சிறப்பு திட்டமாக பெண்கள் மீதான சொத்துக்களை வாங்கும்போது, அதாவது 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அசையா சொத்துக்களை அவர்கள் மீது பதிவு செய்யும் பொழுது பத்திரப்பதிவுத்துறையிலிருந்து 1% அவர்களுக்கு மீதான அந்த பத்திரப்பதிவு கட்டணம் என்பது குறைக்கப்படும் எனவும் நிதித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய சமக்ர சிக்ஷா, அதாவது ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் வழங்க வேண்டிய நிதியை 2000 கோடியை வழங்கவில்லை எனவும் இன்றைய பட்ஜெட் உரையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த 2000 கோடியை மாநில அரசே வழங்கும், மாநில அரசினுடைய நிதி ஆதாரத்திலிருந்து தற்போது வழங்கப்படும் எனவும் நிதித்துறை அமைச்சர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 2 கோடியே 2700 கோடி அளவிலான பட்ஜெட் அதிக அளவிலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்த 2150 கோடி என்பது மத்திய அரசிலிருந்து தமிழக அரசுக்கு வர வேண்டிய நிதியை சுட்டிக்காட்டி அவர் தமிழக மாணவனுடைய கல்வி நலன் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மாநில அரசின் நிதி ஆதாரத்திலிருந்தே பள்ளிக்கல்விக்கான அந்த நிதி வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.